தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் சுதேசி இணையதள தொலைக்காட்சி.
அனைவருக்கும் வணக்கம். சுதர்சன் பேசுகிறேன், கோவை மண்டல தலைவர். வருகின்ற 30ஆம் தேதி கோவை மாவட்டம் சரவணம்பட்டி பகுதியில் அமைந்துள்ள வரதையங்கார் பாளையத்தில் வைத்து ஆதிமூலபதியாம் ஐயா வைகுண்ட சிவபதியின் 25ஆம் ஆண்டு தேர் திருவிழாவும் வெள்ளி விழாவும் மிகச் சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த விழாவிற்கு நமது மாநில தலைவர் அண்ணாச்சி ஆ. முத்துக்குமார் அவர்களும் நமது மாநில பொதுச் செயலாளர் KC ராஜா அவர்களும் வருகை தந்து தேருக்கு வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைக்க இருக்கிறார்கள். இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வில் நமது கோவை மாவட்ட நிர்வாகிகள் மட்டுமல்லாது தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற நமது பேரவையை சார்ந்த மாநில நிர்வாகிகள், மண்டல நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் மற்றும் மதிப்புமிக்க உறுப்பினர்கள் அனைவரும் தவறாது கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று கோவை மாவட்டத்தின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.